ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹோலி பண்டிகை பற்றிய பத்து வரிகள். ஹோலி வசந்த காலத்தின் தொடக்கத்தை கொண்டாடும் ஒரு முக்கியமான இந்து பண்டிகையாகும். இது வண்ணங்களின் திருவிழா மற்றும் காதலின் திருவிழா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பண்டிகை தீமையின் மீது நன்மையின் வெற்றியை குறிக்கிறது. ஹோலியின் முந்தைய நாள் இரவில் ஹோலிகா தகனம் என்ற நெருப்பு ஏற்றப்படுகிறது. இது தீமையின் அழிவை குறிக்கிறது. இது ராதா மற்றும் கிருஷ்ணரின் தெய்வீக அன்பை கொண்டாடுகிறது. பங்குனி மாதத்தின் பௌர்ணமி அன்று இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஹோலி பண்டிகையின் போது மக்கள் வண்ணப் பொடிகளை ஒருவருக்கொருவர் தூவி கொண்டாடுகிறார்கள். இந்த பண்டிகை சமூக நல்லிணக்கத்தையும் புன்னகையையும் சகோதரத்துவத்தையும் வளர்க்கிறது. ஹோலி இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் உள்ள இந்திய சமூகத்தாலும் கொண்டாடப்படுகிறது. இது ஒரு பழங்கால மற்றும் கண்கவர் கலாச்சார மற்றும் மத ரீதியான கொண்டாட்டமாகும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.